விரிவான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீ சுவாமி சித்பாவனந்த ஆசிரமத்தோட ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தர் கொடுத்த குறிப்புகளை வச்சு திருவள்ளுவரோட வான் சிறப்பு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இருக்கு பாருங்க. கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியா ஏன் வள்ளுவர் நேரா மழைய பத்தி பேசணும்? மழைங்கிறது சும்மா தண்ணி தானா, இல்ல அதுக்கு மேல ஏதோ ஆழமான அர்த்தம் இந்த குறிப்புகள்ல இருக்கா? அத பத்தி தான் இன்னைக்கு நாம அலச போறோம். வாங்க.
நிச்சயமா. திருக்குறளோட அந்த அமைப்பிலே இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அதாவது கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து நேரா வான் சிறப்பு வருதுன்னா அது சும்மா இல்ல. இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, உலக இயக்கத்துக்கு முதல் காரணம் கடவுள்.
சரி.
ஆனா துணை காரணம் அது மழைதான்.
ஓ, துணை காரணம் மழையா?
ஆமா. அதனாலதான் இந்த அதிகாரத்தை இந்த குறிப்புகளோட உதவியோட நாம ரெண்டு முக்கியமா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு, முதல் 7 குறள், உலக உயிர்கள் வாழறதுக்கும் இந்த உலகம் சரியா இயங்குறதுக்கும் மழையோட பங்கு என்ன. ரெண்டாவது, கடைசி 3 குறள், அதாவது அறம் பொருள் இன்பம்னு சொல்றோமே, நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம், அது நிலைச்சு நிக்க மழை எவ்வளவு தேவை, இத பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் குறள்ல இருந்தே போலாமா? வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரர் பாற்று. இதுல மழைய அமிர்தம்னு சொல்றாரே வள்ளுவர், சாதாரண தண்ணிய போய் ஏன் அமிர்தம்னு சொல்லணும்? இந்த குறிப்புகள் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குது?
நல்ல கேள்வி. சும்மா தண்ணின்னு நினைக்காம அமிர்தம்னு சொன்னதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்குன்னு இந்த குறிப்புகள் காட்டுது. அமிர்தம்னா என்ன?
சாவா மருந்து இல்லையா?
கொடுக்கறதோட தன்மையை அழுத்தி சொல்றார்.
அப்படியா? சாவா மருந்தோட ஒப்பிடுற அளவுக்கு முக்கியம். சரி, அடுத்த குறள் இன்னும் கொஞ்சம் நம்ம நடைமுறைக்கு வருது மாதிரி இருக்கே. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மழை. இதுல துப்பு துப்புன்னு நிறைய தடவை வருது. என்ன அர்த்தம் இந்த துப்புக்கு? இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான குறள். இந்த துப்புங்கிற சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. முக்கியமா இந்த குறிப்புகள் சொல்றது உணவு, அப்புறம் வலிமை, இல்லனா உண்பவருக்கு நன்மை தர்றதுன்னு சொல்லலாம்.
சரி.
இந்த குறளோட பொருள் என்னன்னா, மழை உண்பவர்களுக்கு நல்ல வலிமையை தர்ற உணவுப் பொருட்களை துப்பு விளைவிக்க காரணமா துப்பாக்கி இருக்கு.
ஓ, விளைவிக்க காரணம்.
அதே சமயம் அந்த மழையே உண்பவர்களுக்கு நேரடியா நல்ல உணவாவும் தூ மழை, அதாவது தூய நீர் இருக்கு.
ஆஹா, அப்படியா? அதாவது பயிர் விளையிறதுக்கும் அதுதான் காரணம், நாம குடிக்கிற தண்ணியாவும் அதுதான் இருக்கு. ஒண்ணுதான், ஆனா ரெண்டு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து. இதுவே ஒரு ஆச்சரியம்தான்.
ஆமா, மழையோட அந்த இரட்டை பங்களிப்பு இது. உணவு உற்பத்திக்கும் ஆதாரம், நேரடி உணவாகவும் அதாவது நீராகவும் இருக்கு. பாருங்க, வாழ்வோட அடிப்படைக்கு இது எவ்வளவு முக்கியம்னு.
அப்போ இந்த அமிர்தமா உணவா இருக்கிற மழை இல்லனா நிலைமை என்ன ஆகும்? மூணாவது குறள் அத பத்தி பேசுதா.
விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இதுல விரிநீர் வியனுலகம்னு சொல்றாரே, சுத்தி கடல் இருக்குல்ல, அப்பவும் பசி வருமா?
மிகச் சரியான கேள்வி. இதுல தான் வள்ளுவரோட அந்த கூர்மையான பார்வை தெரியுது. விரிநீர் வியன் உலகம்னா பரந்த கடலால சூழப்பட்ட அந்த பெரிய உலகம். சரி. ஆனா விண் நின்று பொய்ப்பின், அதாவது வானம், அதாவது மழை பொய்த்து போச்சுன்னா, அதாவது நேரடியா விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது இல்லையா? பயிர் விளைய, நாம குடிக்க, இதுக்கெல்லாம் மழை தண்ணி தான் வேணும். அதனால சுத்தி கடல் இருந்தாலும் மழை இல்லைன்னா பசிதான்.
எவ்வளவு தெளிவா எச்சரிக்கிறார் பாருங்க. கடல் இருக்குன்னு அசால்ட்டா இருக்க முடியாது. சரி, இந்த பசி வர்றதுக்கு மூல காரணம் என்ன? நாலாவது குறள் அத சொல்லுதா? ஏரின் உழா ஆர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றி கால்.
ஆமா, பசி ஏன் வருது? உணவு இல்ல. உணவு ஏன் இல்ல? விவசாயம் இல்ல. விவசாயம் ஏன் இல்லைங்கிறத இந்த குறள் சொல்லுது. இங்க புயல்னா மேகம், அது கொடுக்கற மழை. அந்த வாரி, அதாவது மழையாகிய செல்வம், அந்த வளம் குன்றி போனா உழவர் ஏரின் உழாஆர், உழவர்கள் ஏரை கொண்டு உழவு செய்ய மாட்டாங்க.
குறைஞ்சு போனா
இந்த குறிப்புகள் இத ஒரு சங்கிலி மாதிரி காட்டுது. மழை இல்ல, விவசாயம் இல்ல, உணவு இல்ல, பசி.
பசி முத்தி போனா
துன்பம், நோய், ஏன் மரணம் கூட வரலாம். அப்போ சமூகத்தோட அஸ்திவாரமான தொழிலே மழைய நம்பித்தான் இருக்கு.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போகுது. ஆனா மழையோட இன்னொரு பக்கத்தையும் அஞ்சாவது குறள் காட்டுது. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இது கொஞ்சம் முரணா தெரியுதே. கெடுக்கிறதும் மழைதான், காப்பாத்துறதும் மழைதான் சொல்ற மாதிரி.
ஆமா, இது மழையோட அந்த பிரம்மாண்டமான சக்தியை காட்டுதுன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது. ஒரு பக்கம் அது கெடுப்பதுவும், அதாவது தேவைப்படும்போது பெய்யாம போய் பயிரை வாட வச்சு மக்களை துன்பப்படுத்தி வாழ்க்கையே கெடுக்கவும் மழையால முடியும்.
சரி.
இன்னொரு பக்கம் அப்படி மழையில்லாம கெட்டுப்போன மக்களுக்கு, கெட்டார்க்கு அதுவே சார்வாய் ஆதரவாய் இருந்து அங்கே எடுப்பதுவும், அதாவது அதே இடத்துல நல்லா பெய்து அவங்க கஷ்டத்தை போக்கி அவங்கள வாழ வைக்கவும் மழையால முடியும்.
ஓ, அப்படியா?
ஆக இது ஒரு இரட்டை சக்தி. வாழ்வையும் அழிவையும் தீர்மானிக்கிற சக்தி மழைக்கு இருக்குன்னு வள்ளுவர் சொல்றதா இந்த குறிப்புகள் காட்டுது.
அப்போ மழைங்கிறது வெறும் இயற்கை நிகழ்வு இல்ல, அது ஒரு பெரிய சக்தி. நல்லது கெட்டது ரெண்டையுமே செய்ய வல்லது. அப்படிதானே இந்த குறிப்புகள் வழியா புரியுது. சரி, இந்த சக்தி எது வரைக்கும் போகுது? ஆறாவது குறள் அதை இன்னும் தெளிவாக்குதா? விசும்பின் துளிவீழின் அல்லால்மட் ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
கரெக்ட். விசும்புன்னா வானம், மேகம். வானத்திலிருந்து ஒரு மழைத்துளி விழுந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல ஒரு சின்ன பசும்புல்லோட நுனியையாவது, பசும்புல் தலை, பார்க்க முடியும். இல்லைன்னா அது கூட கஷ்டம், காண்பு அரிதுன்னு சொல்றார் வள்ளுவர்.
புல்லு கூடவா?
ஆமா. இதுக்கு இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, ஓரறிவு உயிரான புல்லுக்கே மழை இல்லாம தலை காட்ட முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க, மத்த உயிர்கள் மனுஷன் வரைக்கும் எப்படி வாழ முடியும்? சின்ன உயிர்லேருந்து பெரிய உயிர் வரைக்கும் எல்லாத்துக்கும் மழை தான் அடிப்படைன்னு இதை காட்டுது.
புல்லுக்கு கூட மழை வேணும்னா அப்போ மழையோட தேவை எவ்ளோ அடிப்படைன்னு நல்லா புரியுது. ஏழாவது குறள், இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். கடலுக்கே மழை வேணுமா? எப்படி? கடல் தானே மழைக்கு ஆதாரம்.
இது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். எழிலினா மேகம், தடிந்துன்னா முகந்துக்கிட்டு. மேகம் கடல்ல இருந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு அதை திரும்ப மழையா தான் நல்காது ஆகிவிடன் குடுக்காம போயிட்டா, கடலுக்கே கொடுக்கலன்னா அந்த நெடுங்கடலும் பெரிய சமுத்திரம் கூட தன்னீர்மை குன்றும், தன்னோட இயல்பான தன்மையும் வளமும் குறைஞ்சு போயிடும்னு இந்த குறள் சொல்றதா அந்த குறிப்புகள் விளக்குது.
தண்ணீர்மை குன்றும்னா என்ன அர்த்தம்? கடல் வத்தி போயிடுமா?
அப்படி நேரடியா இல்ல, நீர்மைங்கிறதுக்கு இயல்பு, தன்மை, வளம்னு பொருள் சொல்றாங்க. அதாவது கடல் தன்னோட இயற்கையான வளங்கள், முத்து, பவளம் மாதிரி அதெல்லாம் குறைஞ்சிடும். கடல்ல வாழ்ற உயிரினங்கள் அதோட எண்ணிக்கை குறையும்.
ஓ, கடல் வளம் குறையும்.
ஆமா, கடல் நீரோட்டம், அந்த தட்பவெப்ப நிலை, சமநிலை, இந்த மாதிரி அதோட இயல்பான செயல்பாடுகள் கூட பாதிக்கப்படலான்னு இந்த குறிப்புகள் பொருள் சொல்லுது. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய பார்வையில பார்த்தா, மழைக்கு ஆதாரமா இருக்கிற கடலுக்கு அதோட வளத்தை தக்க வச்சுக்க திரும்பவும் மழை தேவைப்படுதுங்கிறது இயற்கையோட ஒரு அற்புதமான சுழற்சி, பிரிக்கவே முடியாத சுழற்சி.
ஆமால்ல.
ஆக நிலத்துல இருக்கிற உயிர்கள், நிலவளம் மட்டும் இல்ல, கடல் வளம் நல்லா இருக்கிறதுக்கும் மழைதான் அடிப்படை ஆதாரம்னு முதல் 7 குறள்கள் மூலமா இந்த ஆதாரங்கள் நமக்கு தெளிவா காட்டுது.
பிரமிப்பா இருக்கு. அப்போ மழைங்கிறது இந்த பூமிக்கே ஒரு உயிர்நாடி மாதிரி தான் சொல்லணும் போல. நிலம், கடல், சின்ன புல்லுல இருந்து மனுஷ வரைக்கும் எல்லாத்துக்கும் அதுதான் முக்கியம். சரி, இது எல்லாமே பௌதிக உலகம், உயிரினங்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. இந்த ஆதாரங்கள் இதோட நிறுத்திடுதா, இல்ல இன்னும் ஆழமா போகுதா? நம்மளோட பண்பாடு, சமூகம், அறநெறின்னு சொல்றோமே, அதுக்கும் மழைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா இந்த குறிப்புகள் சொல்லுதா?
மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. கண்டிப்பா சொல்லுது. வள்ளுவர் பார்வையில இந்த குறிப்புகளின்படி பார்த்தா மழைங்கிறது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட தேவை இல்ல, அது நம்மளோட அறம் சார்ந்த வாழ்க்கைக்கும் அடிப்படைன்னு அடுத்த 3 குறள்கள் சொல்லுது. அதை இப்ப பார்க்கலாம். 8வது குறள் என்ன சொல்லுதுன்னா, சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
வானோர்க்குனா?
தேவர்கள், கடவுள்கள் அவங்களுக்கு செய்யற பூஜை நின்னு போயிடும்னு சொல்றாரா.
எப்படி?
ஆமா, வானம் வரக்கு மேல், அதாவது மழை பெய்யாம போயிட்டா இந்த உலகத்துல ஈண்டு வானோர்க்கும் தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் செய்யப்படுற பூசனை, அதாவது தினமும் செய்யற நித்திய கர்மாக்கள், குளியல், சந்தியாவந்தனம், அபிஷேகம் இதெல்லாம். அப்புறம் சிறப்பு, அதாவது விசேஷமா செய்யற திருவிழா, யாகம் மாதிரி நைமித்திக கர்மாக்கள், இது எதுவுமே நடக்காது, செல்லாதுன்னு வள்ளுவர் சொல்றதா இந்த ஆதாரங்கள் விளக்குது.
காரணம்
காரணம் சிம்பிள். இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் அடிப்படை தேவை தண்ணி. தண்ணி எங்கிருந்து வருது? மழை மூலமா தானே. ஆக நம்மளோட ஆன்மீக அனுஷ்டானங்கள் கூட மழையை நம்பிதான் இருக்கு.
அப்போ மழை இல்லாம போனா கடவுள் வழிபாடே நின்னுடுன்னு சொல்ற அளவுக்கு இது போகுது. அடுத்த குறள் 9வது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியலுலகம் வானம் வழங்கா தெனின். இது தானம் தவம்னு ரெண்டு பெரிய விஷயங்களை பத்தி சொல்லுதே.
ஆமா, வானம் வழங்காது எனின் மழை பெய்யாம போனா இந்த பெரிய உலகத்துல தானம் தவம் இந்த ரெண்டு முக்கியமான அறங்களும் நிலைச்சு நிக்காது, தங்கான்னு வள்ளுவர் சொல்றதா இந்த குறிப்புகள் விளக்குது.
இதுக்கு என்ன அர்த்தம்? தானம் தவம் எப்படி மழைய நம்பி இருக்கு?
இந்த குறிப்புகள் இதுக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுக்குது. தானம்னா முக்கியமா இல்லறத்துல இருக்கிறவங்க செய்யற அறம், அதாவது தங்கிட்ட இருக்கிறதை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, விருந்தோம்பல் இதெல்லாம். தவம்னா துறவிகள் செய்யறது, புலனடக்கம், நோன்பு, தியானம்.
சரி.
இப்ப மழை இல்லைன்னா என்ன ஆகும்? பஞ்சம் வரும், வறுமை வரும். அப்படி ஒரு நிலைமையில மக்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு பொருளே இருக்காது. அப்ப தானம் எப்படி நடக்கும்?
உண்மைதான்.
அதே மாதிரி பசியும் பட்டினியுமா இருக்கிறப்போ மனச ஒருநிலைப்படுத்தி தவம் செய்யறதுக்கான சூழலும் இருக்காது. ஆக சமூகத்தோட ரெண்டு பெரிய தூண்கள் மாதிரி இருக்கிற இல்லற தர்மமும் துறவற தர்மமும் கூட மழையை நம்பிதான் இருக்கு. பாருங்க, இயற்கைக்கும் சமூக நெறிகளுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குன்னு.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட அறநெறிகள் கூட இயற்கையோட, குறிப்பா மழையோட இவ்ளோ பின்னி பிணைஞ்சிருக்கா. சரி, கடைசி குறள் 10வது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. இதுதான் இந்த அதிகாரத்தோட கிளைமேக்ஸ்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லாம உலக வாழ்க்கை இல்லைன்னு முதல் பகுதியில சொல்றாரு. அதே மாதிரி மழை இல்லாம ஒழுக்கம் இல்லைன்னு சொல்றாரு. எப்படி இது?
நிச்சயமா இதுதான் இந்த அதிகாரத்தோட மையமான கருத்துன்னே சொல்லலாம். நீங்க சொல்றது கரெக்ட். குறளோட முதல் அடி ரொம்ப தெளிவு. நீரின்று அமையாது உலகு. தண்ணி இல்லாம இந்த உலக வாழ்க்கை, பொருள் தேடுறது, இன்பமா இருக்கிறது, இதெல்லாம் நடக்காது. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரெண்டாவது அடிதான் நம்மளை யோசிக்க வைக்குது. யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதாவது யார் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, வான் மழை இல்லாம போனா ஒழுக்கம் நிலைச்சு நிக்காது.
மழைக்கும் ஒழுக்கத்துக்கும் நேரடியா தொடர்பா? பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்ற மாதிரி, மழை இல்லைன்னா வறுமை வரும், அதனால ஒழுக்கம் கெடும், அப்படி சொல்ல வர்றாரா?
ஆமா, இந்த குறிப்புகளும் அப்படிதான் விளக்குது. மழை பொய்த்து விவசாயம் போய் பசி பஞ்சம் தலைவிரிச்சு ஆடும்போது அடிப்படை தேவைக்கே மக்கள் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியில திருடாம இருக்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும்.
சரிதான்.
யார் எவ்வளவு மன உறுதியோட இருந்தாலும் அந்த சூழல் அவங்களையும் தாண்டி ஒழுக்கத்தை மீற வச்சிடலாம். ஆக தனி மனித ஒழுக்கமும் சமூக ஒழுங்கும் கூட ஓரளவுக்கு இயற்கையோட கருணைய, அதாவது மழைய நம்பித்தான் இருக்குன்னு வள்ளுவர் சொல்றதா இந்த குறிப்புகள் விளக்குது. இன்னொரு படி மேல போய் இந்த குறிப்புகள் ஒரு சுழற்சியும் நமக்கு ஞாபகப்படுத்துது. மழை, நீர், உலக வாழ்க்கை, பொருள், இன்பம், இது ஒழுக்கத்துக்கு அடிப்படை. இது ஒரு பக்கம். ஆனா இதுல மறைமுகமா இன்னொரு விஷயமும் இருக்குல்ல.
என்னது அது?
ஒழுக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்? அறம் தவறும். அறம் தவறுன சமூகத்துல இயற்கை சரியா இருக்காது, மழை பொய்க்கும்னு ஒரு நம்பிக்கை நம்ம மரபுல இருக்குதானே. அப்போ ஒழுக்கம் இல்லைன்னா மழையும் இல்லைன்னு ஒரு அர்த்தம் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குமோன்னு யோசிக்க வைக்குது.
ஆஹா, இந்த 10 குறள்கள் மூலமா ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தரோட குறிப்புகள் வழியா நாம பார்த்த இந்த அலசல்ல மழைங்கிறது எவ்ளோ ஆழமான பரந்த அர்த்தம் கொண்டதுன்னு நல்லா புரியுது. அது வெறும் தண்ணி இல்ல, அது வாழ்வுக்கு அமிர்தம், உணவுக்கும் விவசாயத்துக்கும் மூலம். அதே சமயம் பெய்யாம கெடுக்கவும் செய்து, பெய்து கெட்டவங்கள வாழ வைக்கவும் செய்யுது. நிலத்துல இருக்கிற சின்ன புல்லுலேருந்து ஆழ்கடல்ல இருக்கிற வளம் வரைக்கும் எல்லாத்தையும் அதுதான் காப்பாத்துது. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆன்மீக வழிபாடு, சமுதாயத்தோட ரெண்டு பெரிய அறங்களான தானம், தவம், ஏன் தனி மனித ஒழுக்கம் வரைக்கும் எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமா மழை இருக்குன்னு இந்த குறிப்புகள் மூலமா வள்ளுவர் சொல்றத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. தண்ணீரையும் இயற்கையையும் மதிக்கிறதும் ஒழுக்கமா வாழ்றதும் எவ்ளோ முக்கியம்னு இது நமக்கு சொல்லுது.
ஆமா, இறுதியா உங்க சிந்தனைக்கு ஒரு விஷயத்தை விட்டுட்டு போக நினைக்கிறேன். 10வது குறள் மழைதான் ஒழுக்கத்துக்கு அடிப்படைன்னு நேரா சொல்லுது. ஆனா அந்த குறிப்புகள் சொன்ன மாதிரி இதுல ஒரு மறுதலையான கருத்தும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஒழுக்கம் இல்லைன்னா மழை வராதுன்னு.
ஆமாம், அதையும் சொன்னீங்க.
இதை கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட தனிமனித ஒழுக்கம், நம்மளோட கூட்டு நடத்தை, அதாவது சமூக ஒழுக்கம், நாம இயற்கையோடும் மத்தவங்களோடும் பழகுற விதம், அறம், இதெல்லாம் நாம உயிர் வாழ நம்பியிருக்கிற அந்த வான் சிறப்பை, அதாவது மழையோட பெருமையை, அது நமக்கு கிடைக்கிற அளவை பாதிக்க வாய்ப்பு இருக்கா? இது நீங்க தனியா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.
இந்த ஆழமான அலசலில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.